அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நிகழ்கலையில் பொய்க்கால் குதிரை ஆட்டம் எனும் இந்த ஆட்டத்தை பற்றி படிக்கவிருக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டத்தை பற்றி ஏற்கனவே நான் வீடியோவை கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை பற்றி படிக்கவிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா போல செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் பொய்க்கால் குதிரை ஆட்டமும் ஒன்றாகும். அதாவது போல செய்தல், அது போல செய்தல், குதிரையை போல ஆடுதல். ஸோ சரிங்களா, போல செய்தல் எனும் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் பொய்க்கால் குதிரை ஆட்டமும் ஒன்று. இது எப்படி ஆடப்படுதுன்னா, மரத்தாலான பொய்க்காலில் நின்று கொண்டும் குதிரை வடிவுள்ள கூட்டை உடம்பில் சுமந்து கொண்டும் ஆடும் ஆட்டமே பொய்க்கால் குதிரை ஆட்டம் ஆகும். சரிங்களா, மரத்தாலான ஒரு பொய்க்கால், அதாவது கால் போல இருக்கிற ஒரு பொய்யான ஒரு காலில் நின்று கொண்டு குதிரை வடிவமுள்ள அந்த கூட்டை குதிரை மாதிரி வடிவமைச்சு அந்த கூட்டுக்குள்ள உடம்பில், அதாவது உடம்பில் அதை போட்டுக்குவாங்க. சரிங்களா, தலை மட்டும் வெளியில இருக்கும். ஸோ உடம்பில் சுமந்து கொண்டும் ஆடும் ஆட்டமே பொய்க்கால் குதிரை ஆட்டம் ஆகும். இதனுடைய வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் ஆகும். அதாவது புரவி என்றால் குதிரையாகும். சரிங்களா, அது குதிரை ஆட்டம், அதாவது புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வாட்டம் மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம் மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக, இந்த தஞ்சாவூர் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அரசன் அரசி வேடமிட்டு இவ்வாட்டம் ஆடப்படுகிறது. அரசன் அரசி வேடமிட்டு இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம் ஆடப்படுகிறது. அடுத்து கலைஞர்கள் தங்கள் கால்களை மறைக்கும் அளவு உயரத்திற்கு துணியை கட்டிக்கொள்கின்றனர். அடுத்து பார்த்தீங்கன்னா காலில் சலங்கை அணிந்தும் அரசன் அரசி உடை அணிந்தும் கிரீடம் அணிந்தும் ஆடுகின்றனர். அடுத்து குதிரை மேல் ஏறி பயணம் செய்வது போன்று கடிவாளத்தை ஆட்டியும் காலை உயர்த்தியும் நான்கு புறமும் ஓடியும் ஆடுகின்றனர். அதாவது குதிரை மேல் ஏறி நாம் எவ்வாறு பயணம் செய்கின்றோமோ அந்த மாதிரியே அவங்க ஆடி காமிக்கிறாங்க. அந்த கடிவாளத்தை பிடித்து இழுத்து கடிவாளத்தை ஆட்டியும் காலை உயர்த்தியும், அதாவது குதிரை காலை உயர்த்தும் இல்லைங்களா, அந்த மாதிரி காலை உயர்த்தியும் நான்கு புறமும் ஓடியும் ஆடுகின்றனர். அடுத்து பொய்க்கால் குதிரை ஆட்டத்திற்கு பாடல்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. பொய்க்கால் குதிரை ஆட்டத்திற்கு பாடல்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. நையாண்டி மேளமும் நாகசுரமும் இசைக்கப்படுகின்றன. அதாவது பாடல்கள் பாடப்படுவதில்லை, நையாண்டி மேளமும் நாகசுரமும் மட்டுமே இசைக்கப்படுகின்றன. அடுத்து இவ்வாட்டம் ராஜஸ்தானில் கச்சி கொடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பொய்க்கால் குதிரையாட்டம் ராஜஸ்தானில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கச்சி கொடி என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்து இவ்வாட்டம் கேரளத்தில் குதிரை களி என்று அழைக்கப்படுகிறது. பொய்க்கால் குதிரையாட்டம் கேரளத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? குதிரை களி என்று அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.